இந்த வீடியோ Vijay யை கண்மூடித்தனமாக ஆதரிப்பவர்களுக்கான வீடியோ. நேற்று குமரி மாவட்டத்தில் நடந்த ஒரு கூட்டத்தில் சகாப்தீன் என்ற ஒருவர், TVK கட்சியை சார்ந்தவர், பேசுகையில் தேசிய தலைவர் பெரும்பா எல்லா மக்களாலும் மதிக்கப்பட்டு போற்றப்படும் தேசிய தலைவர்களை பற்றி மிக ஒரு மோசமான முறையில் பேசியிருக்கார். அது வந்து உண்மையிலேயே பார்க்க போனால் அவர் இந்த சிங்கள சிங்கள அரசியல் தலைவர் தலைவர்கள் பேசுவது போல் பேசியிருந்தார். இதில் என்ன சொல்ல வர்றேன்னு சொன்னால், நீங்கள் அதாவது ஒரு நாகப்பட்டினத்தில் நடந்த ஒரு இதில் சொல்லும்போது Vijay சொல்கிறார், தாயை போல காத்தவர்களை நாங்கள் பார்க்க வேண்டும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு இழிவாக பேசுவார் ஒருவரை வைத்துக்கொண்டு உங்கள் கட்சியில் இப்போ உங்களுடைய கொள்கை என்ன? நீங்கள் இப்போ அவரை இப்பொழுது அறிந்தேன், அவரை அந்த கட்சியில் தற்காலிகமாக நீக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி இருந்தாலும் பேசும்போது பேசுகிற அளவுக்கு உங்களுடைய தெளிவில்லாத தன்மை தான் தற்கொலைத்தனமா?